MIக்கு எதிரான போட்டியில் புதிய கேப்டனை தேடும் csk தோனிக்கு என்ன ஆச்சு? சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய கேப்டன் மகேந்திர சிங் தோனிக்கு காயம் ஏற்பட்டுள்ள நிலையில் மும்பைக்கு எதிரான அடுத்த போட்டியில் சென்னை அணி புதிய கேப்டனுடன் களமிறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு நடப்பு ஐபிஎல் சீசனில் சென்னை அணியை வழிநடத்திய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் காயம் காரணமாக தொடர் முழுவதும் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னை அணியை அனுபவ வீரர் mahendra singh dhoni தலைமையேற்று வழிநடத்தி வருகிறார். நடப்பு தொடரில் சென்னை அணி ஏழு போட்டிகளில் விளையாடி இரண்டு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. தொடர்ந்து ஐந்து போட்டிகளில் தோல்வியை சந்தித்த சென்னை அணி புள்ளிகள் பட்டியலில் இறுதி இடத்திலும் நீடிக்கிறது. அதோடு சேர்த்து இதனிடையே தொடரில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற வேண்டும் என்றால் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு போட்டியும் கவனமாக விளையாடி வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் உள்ளது. dhoni கேப்டனாக பொறுப்பேற்றதில் அவர் இந்த பணியை சிறப்பாக செய்து csk வை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்வார் என்று ரசிகர்கள் சற்று ஆறுதல் அடைந்தனர். அதனை நிரூபிக்கும் வகையில் கடந்த போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் கேப்டன் dhoni பொறுப்பான அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணியையும் வெற்றி பெற செய்தார். லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் dhoni பதினோரு பந்துகளை எதிர்கொண்டு நாலு பவுண்டரிகளுடைய ஒரு சிக்ஸர் உட்பட இருபத்தி ஆறு ரன்களை குவித்தார். தோனியினுடைய அதிரடியான ஆட்டம் சென்னை அணிக்கு வெற்றிக்கு முக்கிய பங்காக அமைந்தது. அதே நேரத்தில் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் கீப்பிங் ரன் எடுப்பதில் dhoni தனது முழுமையான ஆற்றலை வெளிப்படுத்த முடியாமல் திணறியதை பார்க்க முடிந்தது. சில நேரங்களில் அவர் ரன் ஓடுவதில் சிரமப்பட்டார். தொடர்ந்து முழங்கால் வலியால் அவதிப்படும் அவர் போட்டி முடிந்து ஓய்வு அறைக்கு திரும்பும் போது சீரற்ற நிலையில் தொடர்ந்து செல்வதை பார்க்க முடிந்தது. இந்நிலையில் சென்னை அணி அடுத்த போட்டியில் வருகின்ற இருபதாம் தேதி மும்பை அணியை எதிர்கொள்ள உள்ளது. முன்னதாக தொடரின் முதல் போட்டியில் சென்னையில் csk வை எதிர்கொண்ட மும்பை இந்தியன்ஸ் தோல்வியை தழுவியது. இந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் முனைப்பில் மும்பை அணி உள்ளதால் இந்த போட்டி சென்னைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. ஆனால் காயம் காரணமாக அவதிப்படும் dhoni மும்பைக்கு எதிரான போட்டியில் களமிறங்குவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான போட்டியில் சென்னை அணி புதிய கேப்டனுடன் களமிறங்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, ये श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, यहाँ पे श्रेयस भाई, एक लोग अच्छा हाँ,
श्रेयस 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 भाई, ले ले ले, अरे हटना भाई, भाई हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।